என்னுடைய பார்வையில் தவறு இருந்தால் எல்லார்ட்டையும் நீங்கள் விசாரிச்சுக்கலாம். அங்கே ஒரு இஸ்லாமியர் கூட இதை எதிர்த்தோ இதுக்கு ஆதரவாகவோ செயல்படலை, யாரையுமே அங்கே பார்க்க கூட முடியலை. அவங்க எல்லாருமே எல்லாருமே நமக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. சில விஷ கிருமிகள் சில விஷம கிருமிகள் இந்த சமுதாயம் அமைதியாக இருக்கக்கூடாது, இங்கே அவங்களுடைய அரசியல் பிழைப்பை நடத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக மட்டுமே இந்த மாதிரி பிரிவினையை ஏற்படுத்துகிறாங்க. நான் உங்கள் எல்லார்ட்டையும், உங்கள் நிருபராக உங்கள் எல்லார்ட்டையுமே ஒரு என்னுடைய கேள்வி, என்னுடைய புரிதலுக்காக ஒரு கேள்வி கேட்குறேன். நேற்று நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த உத்தரவில் தெளிவாக மனுதாரர் மற்றும் அவருடன் பத்து நபர்கள் அங்கே போய் அதை தீபத்தை ஏற்றணும்னு சொல்கிறாங்க. சிஎஸ்ஓ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. சிஎஸ்ஓ பாதுகாப்பை ஒரு பக்கம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏற்றுறதுக்கு இவங்களை அனுமதிக்கிறதுல காவல்துறையினருக்கு என்ன பிரச்சனை? இது முன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காலையில் இவங்க போய் அதை சுத்தம் பண்ணி அதுக்கான முன்னேற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தாங்க. எங்கேருந்து தகவல் வந்துச்சு, யார் மூலமாக தகவல் வந்துச்சுன்னு தெரியல. உடனடியாக அதை நிப்பாட்டிட்டாங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை, அது அவங்களுடைய நிர்வாகத்துக்கு சம்மந்தப்பட்டது. அதனால் நம்ம அது அதை பற்றி நம்ம உள்ள டிஸ்பியூட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்னையை பொறுத்த மட்டுக்கும் இந்த விஷயத்தில் முழுமையாக முழுமையாக அரசாங்கம் வந்து எதிராக செயல்படுதுன்றதை சுட்டி காட்டப்படுது. அதாவது இது இது இன்னும் இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, இந்துக்களை அடக்கிறதுக்கு உண்டான முறைகளை மட்டுமே இப்படி செயல்படுது. இதே மாதிரி நேற்று இன்னொரு வழக்குலையும் இதே மாதிரி செயல்பட்டு நேற்று இதே மாதிரியான விஷயங்கள் நடைபெற்றது திண்டுக்கல்ல. நம்ம நம்ம இது இது ஒவ்வொரு ஒவ்வொரு காரணமாக ஒவ்வொரு கருத்தாக எடுத்தோம்னா இந்த கே இந்த இதுக்கான எக்ஸாம்பிள் விரிவடைஞ்சுக்கிட்டே தான் போகும். அரசாங்கம் இந்த மாதிரி வேற எந்த மதத்துக்கும் செய்யறதில்ல, இந்து மதத்துக்கு மட்டும்தான் இப்படி செய்கிறாங்க. இது ஏன் அப்படின்னு புரியலை. ஒருவேளை அவங்க வேற ஏதாவது தன்னிச்சையான காரணங்களாக இருந்தால் அந்த காரணங்களுக்கு மக்கள் தான் பதில் சொல்லணும்.